குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கருணாநிதி கனவு இல்லம் திட்டத்துக்கு மேலும் நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கருணாநிதியின் கனவு இல்லம் திட்டத்துக்கு மேலும் நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கருணாநிதியின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டுக்கு மூன்றரை லட்சம் வீதம் ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு மூவாயிரத்து ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீட்டுக்கு அனுமதி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கிராமப்புற பகுதிகளில் ஏறத்தாழ எட்டு லட்சம் குடிசை வீடுகள் உள்ளதாக அனைவருக்கும் வீடு என்ற கணக்கெடுப்பின் வழியாக கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குடிசையில்லா தமிழகம் என்ற இலக்கினை அடைய இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் எட்டு லட்சம் வீடுகள் கட்டித்தர அறிவிப்பு வெளியிடப்பட்டது. கருணாநிதியின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஒரு லட்சம் வீடுகள் விரைவாக கட்டப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த திட்டத்துக்கு தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் மேலும் நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இதற்கான ஆணையை தமிழக அரசு வழங்கியுள்ளது. கட்டுமான நிலைக்கேற்ப பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு நேரடியாக தொகை விடுவிக்கப்படும். இந்த நிதியாண்டுக்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்படும் என ஸ்டாலின் கூறியுள்ளார்.
பார்லியில் எதிர்க்கட்சிகள் அமளி, இரண்டு மணி வரை கூட்டம் ஒத்திவைப்பு. அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு பார்லிமென்டில் இரண்டு நாள் விவாதம் நடந்தது. விவாதத்தின் முடிவில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அம்பேத்கர் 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 என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை உச்சரித்திருந்தால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும். அம்பேத்கரின் பெயரை காங்கிரஸ் எடுத்துக்கொள்வதில் பாஜக மகிழ்ச்சியடைகிறது. ஆனால் அவர் மீதான உண்மையான உணர்வுகள் குறித்தும் காங்கிரஸ் பேச வேண்டும் என கூறினார். இந்த நிலையில் அம்பேத்கரை அமித்ஷா அவமதித்து விட்டதாக கூறி பார்லிமெண்ட் வளாகத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து இரு சபைகளிலும் ஜெய்பீம் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கமிட்டதால் இரண்டு மணி வரை கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அவைத் தலைவர்கள் அறிவித்துள்ளனர்.
இளையராஜா விவகாரம் தர்மபுரம் ஆதீனம் பதில். கோயில்களில் உள்ள அர்த்த மண்டபங்களில் சைவ ஆலயங்களில் சிவாச்சாரியார்கள், வைணவ ஆலயங்களில் பட்டாச்சாரியார்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். கருவறை, அர்த்த மண்டபம் ஆகியவற்றில் இவர்களை தவிர மற்றவர்களுக்கு அனுமதி கிடையாது என தர்மபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் கூறினார்.
எங்கேயுமே யாருமே அர்த்த மண்டபத்துக்குள்ளார போகிறது கிடையாது. ஆனால் அது என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நம்ம எதுவும் இதுங்க முடியாது. ஆனால் இளையராஜாவே பேட்டி கொடுத்துருக்காரு, இதை வந்து பெரிதுபடுத்தாதீர்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து என்னை வச்சு யாரும் எதுவும் இது மாதிரி எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயிலுக்கு போகிறது நம்ம அங்கே அர்த்த மண்டபத்துள்ளார சிவாச்சாரியார் மட்டும்தான் போவாங்க. வைணவ கோயிலாக இருந்தால் பட்டாச்சாரியார்கள் மட்டும்தான் போவாங்க.
அதுக்கு முன்பு இருக்கின்ற ம இது கருவறை, அப்புறமா அர்த்த மண்டபம், அதன் பிறகு மகா மண்டபம். மகா மண்டபத்திலேயே நம்மெல்லாம் இருந்து தரிசனம் பண்ணுவது தான் வாடிக்கையாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து போக சக்தி, யோக சக்தி என்று அந்த சக்திகள் அங்கே இருக்கிறதுனால அதுதான் அங்கே இருந்து சாமியை பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம். ஆனால் அது அங்கே எந்த சூழ்நிலைன்னு தெரியாமல் நம்ம யார் மேலே குற்றம் இருக்குது, அவங்க தடை பண்ணாங்களா இல்லை இவரே நின்றுட்டாரா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல, தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது.
குறிப்பாக நம்ம அதே போல் தான் சிதம்பரம் நடராஜர் கோயில்லையும்
நேற்று கூட நான் சிதம்பரம் நடராஜாவுக்கு போயிட்டு வந்து மேலே ஏற்றி தான் வழிபாடு பண்ணிட்டு வந்தேன்.
பொதுவாக எல்லாரையுமே அனுமதிக்கிறாங்களே, அது எப்படி
எல்லோரும் என்னோட பலரும் வந்தாங்களே, என்னோட ஒரு நூறு பேர் வந்திருந்தாங்க.
நடராஜர் கோயில் ஏற்கனவே அந்த இடத்துல வந்து விடுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு
இல்லை, அது பூஜை காலங்களில் அனுமதிக்க மாட்டாங்க.
இவ்வளவு வரி போட்டா தொழில் செய்ய முடியல. திருப்பூரில் கடையடைப்பு போராட்டம். திருப்பூரில் வரி உயர்வை கண்டித்து மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடந்து வருகிறது. அனைத்து வணிகர் சங்கங்கள், எதிர்க்கட்சிகள் ஆதரவுடன் போராட்டம் நடக்கிறது. மாநகராட்சியில் சொத்து வரி, குப்பை வரி உள்ளிட்டவை உயர்த்தப்பட்டதற்கு வணிகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஹோட்டல் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வசூலிப்பதால் தொழில் செய்ய முடியவில்லை என ஹோட்டல் உரிமையாளர்கள் புலம்புகின்றனர்.
எங்களுக்கு கவர்மெண்ட் சுமத்துற வரி சுமையெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு சுமத்துறாங்க. குப்பை வரி, வேற பில்டிங் கட்டட வரி வேற, அதுலயும் சிவிஜின்னு போட்டு வ- வரி வசூல் பண்றாங்க. மீண்டும் குப்பை வரின்னு போட்டு ஆறாயிரம் கொடுங்க, எட்டாயிரம் கொடுங்க இது பண்றாங்க. மீண்டும் நம்ம தொழில் நடத்துறதுல வந்து காய்கறி விலை இன்னைக்கு தேங்காய், தக்காளி, பல்லாரி இதனுடைய விலையேற்றம்லாம் கடுமையான விலையேற்றத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்க யாருக்கிட்ட வாங்க முடியும்? மக்களாகி மக்கள்கிட்ட தான், இது மக்களுக்காக தான் நாங்க இந்த கடையெடுத்து பண்ணியிருக்கோம். எங்க தொழிலை வருத்தி நாங்க பண்ணியிருக்கோம்னா மக்களுக்காக வேண்டிய நாங்க இதை செய்யறோம்ங்கிறத முதல்ல சொல்லிக்கிறோம். என்ன அரசாங்கம் இதுக்கு செவிசாட்சி, மத்திய அரசாங்கம் எதுக்கு எடுத்தாலும் பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் போடுறாங்க. பதினெட்டு பர்சன்ட்ங்கிறது நம்ம கடையில தொழில் பண்ணி சம்பாதிக்க முடியும். தொழில் போட்டவங்களுக்கு முதலீடு கூட லாபம் கிடைக்காது. ஆனா அந்த பதினெட்டு பர்சன்ட் வரியும் போட்டு ரொம்ப இது பண்றாங்க. இதெல்லாம் வந்து மாத்தி கவர்மெண்ட் செவி சாய்க்கணும்னு கேட்டுக்கொண்டு இது பண்ணிக்கிறேன். நன்றி.
திருப்பூரில் மளிகை கடைகள், உணவகங்கள், பேக்கரி, துணிக்கடை, நகைக்கடை, ஸ்டேஷனரி என அனைத்து வித கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளன. திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் சங்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பின்னலாடை நிறுவனங்களும் அடைக்கப்பட்டுள்ளன. இந்த போராட்டத்துக்கு அதிமுக, பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்டவையும் பல்வேறு அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கடையடைப்பு போராட்டம் நடக்கிறது. மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சம் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இதனால் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது.
நெல்லையில் பெட்ரோல் குண்டு வீச்சு, ஒருவருக்கு அரிவாள் வெட்டு, சிறார்களின் பழிக்கு பழி வெறிச் செயல். திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி அருகே உள்ள பள்ளக்கால் புதுக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் மைதீன், பாய் வியாபாரி.
நேற்று இரவு இவரது வீட்டின் அருகே வந்த ஏழு பேர் கொண்ட கும்பல் மைதீனை வீட்டை விட்டு வெளியே வரும்படி அழைத்துள்ளனர். மைதீன் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே வராமல் இருந்துள்ளார். இதனால் அந்த கும்பல் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் மைதீனின் வீட்டை தாக்கியுள்ளனர். வீட்டின் மீது பெட்ரோல் குண்டையும் வீசியுள்ளனர். அச்சமயத்தில் அவ்வழியாக வந்த மசூதி என்பவரை வழிமறித்த கும்பல் மைதீன் வீட்டின் கதவை திறக்க முயற்சி செய்யுமாறு கூறியுள்ளனர். அதற்கு அவர் மறுத்து ஓடவே அவரையும் விடாமல் துரத்தி துரத்தி கடுமையாக தாக்கிவிட்டு தப்பினர். இதனால் அவரது கை கால் போன்ற இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதுகுறித்து அக்கம்பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் வந்த போலீசார் மசூதுவை மீட்டு அம்பை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். இதையடுத்து பாப்பாக்குடி, பள்ளக்கால், புதுக்குடி உள்ளிட்ட இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. எஸ்பி சிலம்பரசன் மேற்பார்வையில் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களில் பெரும்பாலானோர் பதினெட்டு வயதுக்கும் கீழ் உள்ள சிறுவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பள்ளியில் நடந்த தகராறில் பாப்பாக்குடியைச் சேர்ந்த செல்வசூர்யா என்ற மாணவன் கொலை செய்யப்பட்டதற்கு பழிக்கு பழிவாங்கும் விதமாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். பள்ளி வளாகத்துக்குள் புகுந்து சிறுமியை கடித்து குதறிய நாய்கள், பரமக்குடியில் பரபரப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே சரஸ்வதி நகரில் யாதவா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இங்கு எல்கேஜி படிக்கும் நான்கு வயது சிறுமி ஜெயஸ்வனி வகுப்பறையிலிருந்து கழிப்பறைக்கு சென்றுள்ளார். அப்போது பள்ளி வளாகத்திற்குள் கூட்டமாக வந்த தெரு நாய்கள் மாணவி ஜெயஸ்வனியை துரத்தியுள்ளது. பயந்து ஓடிய மாணவியை பாய்ந்து முகத்தில் தாக்கியுள்ளன. அருகிலிருந்த பணியாளர்கள் நாய்களை துரத்தி சிறுமியை மீட்டனர். முகத்தில் இரத்த காயங்களுடன் பரமக்குடி மாவட்ட அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டதற்கு முறையாக பதிலளிக்கவில்லை என கூறப்படுகிறது. குழந்தையை நாய் கடித்ததற்கு பள்ளி நிர்வாகத்தின் அலட்சியம்தான் காரணம் என பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர். பள்ளி வளாகத்துக்குள் புகுந்து சிறுமியை நாய் கடித்த சம்பவம் பரமக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சொகுசு காருக்குள்ள சீக்கிரட் ரூம் திறந்து பார்த்த போலீஸ் அதிர்ச்சி. சினிமாவை மிஞ்சிய காட்சி. தஞ்சாவூர் வழியாக காரில் கஞ்சா கடத்துவதாக இன்ஃபார்மர் மூலம் தஞ்சாவூர் மாவட்ட போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் முக்கிய ரோடுகளில் ஆங்காங்கே போலீசார் வாகன சோதனை நடத்தினர். தஞ்சாவூர் கோடியம்மன் கோவில் பகுதியில் டிஎஸ்பி சோமசுந்தரம் தலைமையிலான போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக நம்பர் பிளேட்டின்றி வந்த காரை மடக்கி சோதனை செய்தனர். காரில் ஒன்றும் சிக்கவில்லை. ஆனால் காரில் இருந்த மூன்று பேரும் முன்னுக்கு பின் முரணாக பேசினர். நம்பர் பிளேட் பற்றி போலீசார் கேட்டதற்கும் சரியான பதில் கிடைக்கவில்லை. இதனால் மீண்டும் காரை தீவிரமாக சோதனை செய்தனர். அப்போதுதான் சீட்டுக்கடியில் ஒரு ரகசிய அறை இருப்பதை பார்த்தனர். அதிர்ச்சியடைந்த போலீசார் ரகசிய அறையை திறந்தபோது உள்ளே பொட்டலம் பொட்டலமாக கஞ்சா இருந்தது. ஐம்பதுக்கும் அதிகமான பொட்டலங்களில் மொத்தம் நூற்று மூன்று கிலோ கஞ்சா இருந்தது. ஆந்திராவில் கஞ்சா வாங்கியதும் காரில் கடத்தி சென்று புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி பகுதியிலிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்த இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டவர்கள் மதுரை உசிலம்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி ரவிக்குமார், புதுக்கோட்டையைச் சேர்ந்த வீரப்பன் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவாக இருக்கும் இரண்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். கைப்பற்றிய கஞ்சா மதிப்பு இருபது லட்சம் ரூபாய் இருக்கும் என்று டிஎஸ்பி கூறினார்.
விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தால் ஒரு கோடி ரூபாய் அபராதம். சட்ட திருத்தம் கொண்டு வந்த மத்திய அரசு. ஆன்லைன் கால் மற்றும் இமெயில் மூலம் விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுவது அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் நவம்பர் பதினான்காம் தேதி வரை தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்துள்ளன. குறிப்பாக அக்டோபரில் மட்டும் அறுநூற்று அறுபத்தாறு முறை மிரட்டல் வந்துள்ளது. கடந்த இருபதாம் தேதி ஒரே நாளில் இருபத்தி நான்கு விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. வெடிகுண்டு புரளி விமான நிறுவனங்களுக்கு பெரும் தலைவலியாக உள்ளது. பயணிகளும் பீதிக்குள்ளாகின்றனர். விளையாட்டாகவோ உள்நோக்கத்துடனோ விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தால் அந்த விமான நிறுவனத்துக்கு மூன்று கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தால் ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதற்கான புதிய சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த புதிய சட்ட திருத்தத்தின்படி ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓய்வு அறிவித்தார் அஸ்வின். சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து விடை பெற்றார். இந்திய கிரிக்கெட் அணியின் ஆல்ரவுண்டர் அஸ்வின் சென்னையை சேர்ந்தவர். முப்பத்தெட்டு வயதான அஸ்வின் திடீரென சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வருகிறது. இந்நிலையில் அஸ்வின் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை பிசிசிஐ தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இந்திய அணிக்காக விளையாடி வந்தார். இதுவரை நூற்று ஆறு டெஸ்ட், நூற்று பதினாறு ஒருநாள், அறுபத்தைந்து டி டுவெண்டி போட்டிகளில் ஆடியுள்ளார். இவர் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் மொத்தம் எழுநூற்று அறுபத்தைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் மட்டும் ஐநூற்று முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். பந்துவீச்சில் மட்டுமின்றி பேட்டிங்கிலும் சிறப்பான பங்களிப்பு அளித்து வந்தார். இவர் டெஸ்ட் போட்டிகளில் ஆறு சதங்கள் உள்பட மூன்றாயிரத்து ஐநூற்று மூன்று ரன்கள் எடுத்துள்ளார். ஓய்வு பெற்ற அஸ்வினுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் I P L போட்டியில் சென்னை அணியில் அஸ்வின் களமிறங்குகிறார்.